வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க ஐயா. உள்ள எல்லாரும் பயிற்சிக்கு போயிருக்காங்க, வருவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ அஜய் அங்கிற ஒருவர் இந்த பயிற்சி முடிச்சுட்டு வர்றாரு. அவர் என்ன சொல்ல போறாருன்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல ஒரு குழந்தை, அபிராமி, அபிராமின்னு ஒரு குழந்தை இருக்கு. பேர் என்ன?
அபிராமி.
அந்த அபிராமி எங்க இருக்குன்னு போய் கண்டுபிடிங்க. அபிராமி, அபிராமி ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய போய் கண்டுபிடிங்க. ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வாடை வரும் அந்த குழந்தை உடம்புல இருந்து. அதை நேராக போய் கண்டுபிடிக்கலாம். அபிராமி பேர் அபிராமி, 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 அபிராமி. அந்த நினைச்சுக்கிட்டே இருங்க. அந்த பிள்ளை உங்களுக்கு காட்சி கொடுக்கும். உங்க பேர் மட்டும் நினைங்க, அபிராமி, அபிராமி நினைங்க. அது எங்க இருக்குமோ அந்த ஒரு வெளிச்சம் வரும். அந்த குழந்தை உங்களால தொட முடியும். ட்ரை பண்ணுங்க. அந்த குழந்தை மேல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். Right, very good. அந்த குழந்தை தான் அபிராமின்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க
எனக்கு நான் அங்கேருந்து வரும்போது இந்த சைடு தான் அதிக ஒளியா தெரிஞ்சது.
சொல்லுங்க? அந்த சைடு தான் இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு, கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆமாம்.
ரைட். அந்த குழந்தை என்ன கலர் ட்ரெஸ் பண்ணி இருக்குது? மேல என்ன கலர் மாதிரி தெரியுது? அது காட்சி கொடுக்கும். எங்கிட்டாலும் ஒரு பஸ்லயோ ஒரு வீட்டுலயோ இல்லைன்னு இங்கேயே அந்த கலர் உங்களுக்கு கிடைக்கும். என்ன கலர் மாதிரி தெரியுது?
Rose colour.
Rose colour. Ah, very good, rose colour. இந்த இடத்துல இந்த அபிராமியுடைய அம்மா எங்கேயோ இருக்கிறாங்க. இந்த இடத்துல அபிராமியுடைய அம்மா எங்கேயோ இருக்கிறாங்க. அபிராமி அம்மா, அபிராமி அம்மா அப்படின்னு மனசுல வச்சுக்கிடுங்க. அந்த அம்மா உடம்புல இருந்து ஒரு வாடை வரும், அதை போய் தொடுங்க. ரைட். இப்போ அபிராமியுடைய அம்மாவை கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த அம்மாவுடைய அம்மா எங்கேயோ இருக்காங்க. அபிராமியுடைய அம்மா கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த அம்மாவுடைய அம்மா எங்கேயோ இருக்காங்க, எங்கேயோ இருக்காங்க. அவங்களை கண்டுபிடிங்க. அபிராமியுடைய பாட்டி, அபிராமியுடைய பாட்டி தொட்டுட்டீங்களா?
ம்.
ரைட், சரி. இப்போ உங்க கண்ணை கழட்டுங்க. அபிராமி எங்க இருக்காங்கன்னு சொன்னேன். அந்த அபிராமியை உங்களால் எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
நான் நீங்க சொன்னதுலருந்து அந்த பாப்பா இருக்கிற திசை மட்டும் அதிகமான ஒளி தெரிய ஆரம்பிச்சதுங்கய்யா.
ஆஹ் அந்த பாப்பா எந்த பக்கம் இருக்கோ அங்க வெளிச்சம் அதிகமா இருந்தது, அதை நோக்கி போனீங்க.
அந்த பக்கம் ஒளி அதிகம் அதிகமா தெரிஞ்சது.
அந்த இடத்துல போய் இதுதான் அபிராமின்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அந்த பாப்பாவோட வாசனை தென்பட்டது.
ரைட், அந்த பாப்பாவினுடைய வாடை வந்தது, அந்த போய் தொட்டுட்டீங்க. தொட்ட பிறகு ரோஸ் கலர் அது எப்படி தெரிஞ்சது? சட்டை,
நான் காலையில நம்ம தோட்டத்துல ஒரு பூ பார்த்தேன். அதோட கலரு மைண்ட்ல இருந்ததுனால
ஓ அதோட கலர் இதா இருந்ததுனால ரோஸ் கலர்ன்ட்டீங்க.
ஆமாங்க.
Very good, right. அந்த அபிராமியுடைய அம்மா எங்கேயோ இருக்காங்கன்னு சொன்னேனே, பேர் கூட சொல்லலை, அது எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது? அந்த அபிராமியுடைய அம்மா இருக்காங்கன்னு சொன்னேனே, எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
அவங்க அம்மா இருக்கிற பக்கமும் ஒளி அதிகமா வந்தது.
ரைட், அதனால அந்த அம்மாவை போய் தொட்டுட்டீங்க. ரைட்டு. அந்த அம்மாவுடைய அம்மா, அந்த அபிராமி அம்மாவுடைய அம்மா எங்கேயோ இருக்காங்கன்னு கேட்டேன், அதை எப்படி போய் உங்களால ஃபாலோ பண்ண முடிஞ்சது?
அதே மாரி தாங்கய்யா. அவங்க பக்கத்திலேயே கூடுதலா ரொம்ப அதிகமாவே தெரிஞ்சது.
ஆஹ் ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது வெளிச்சங்கள் அதிகமா தெரிஞ்சது, அதனால கண்டுபிடிக்க முடிஞ்சது.
அதிகமா ஆமாங்க.
அபிராமியை கண்டுபிடிச்சிங்க, அபிராமி அம்மாவை கண்டுபிடிச்சிங்க, அபிராமி அம்மாவுடைய அம்மா அபிராமியுடைய பாட்டியை கண்டுபிடிச்சிங்க, அப்படித்தானே?
ஆ சரி. ஆமாங்கய்யா.
ஆஹ் இங்க வாங்க. இப்ப இந்த ஆழ்மன பயிற்சியில நீங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறீங்க?
ம். ஆ என்னோட கோபங்கள்லாம் நானே இப்ப கட்டுப்படுத்திக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமா.
உங்களுக்கு நிறைய கோபம் வந்தது, அந்த கோபங்களை பூரா கட்டுப்படுத்த முடிஞ்சது.
ரொ ஆமாங்கய்யா. ஆ கட் அது மாரி என்னோட மனச இப்போ ரொம்ப கன்ஃப்யூஸ்டா வச்சு மொத கன்ஃப்யூஸ்டா இருக்கும்.
அடுத்தது
நம்மளால படிக்க முடியுமா அப்படின்னு.
ம்
இங்க வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு நாலு நாளா நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அதுவாவே வர ஆரம்பிச்சதுங்க.
எப்ப பார்த்தாலும் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜ், ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருந்தது. இந்த வந்து ஆறு நாள் நாலு நாள் ஆழ்மன பயிற்சியில உங்க மைண்டு கான்சென்ட்ரேட் ஆயிடுச்சு.
கான்சன்ட்ரேட் ஆயிட்டுங்கய்யா.
அப்ப இனிமே நம்ம எதையும் சாதிக்கலாம் அங்கிற ஒரு சூழ்நிலையில உருவாயிடுச்சு.
ஆமாங்க.
நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் இப்போ நீட் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ரைட். நீட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு இந்த படிப்பு இந்த நீட் எக்ஸாமினேஷனுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரயோஜனப்படும்?
இது எனக்கு தேர்வுல எந்த கேள்விக்கான பதில் எது, சரியான பதில் எதுன்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த பயிற்சி எனக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்.
இந்த நீட் பரீட்சையில கேள்விக்கு என்ன பதிலுங்கிறது உங்களால கரெக்டா தேர்ந்தெடுக்க முடியும். ஏன்னா ஒரு குழப்பமான கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் இருந்து இப்போ உங்க குழப்பத்தை எல்லாம் தீர்த்து ஒரு அமைதியா இருக்கிறீங்க.
தேர்ந்தெடுக்க முடியுங்க. ஆமாங்க.
அதான் அமைதியா இருந்து மனசு சுத்தமா இருக்கு, தெளிவா இருக்குது. அந்த தெளிவா இருக்கிறதுனால இந்த நீட் எக்ஸாமினேஷனை லேசா பாஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமாங்கய்யா.
அப்போ உங்களை மாதிரி எதிர்கால மாணவர்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எ எப்பவுமே குழப்பமாவே இருக்கக்கூடாது. மனச நம்ம ஒருநிலைப்படுத்த கத்துக்கிடணும்.
ம்
தினமும் நம்ம ஒரு ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது ஒரு தியானம் பண்ணணும். ஒரு மனச நம்ம அமைதியா வச்சுக்கிட கத்துக்கிட்டோம்னா, எது சரி, எது தவறுன்னு நம்மளால பார்த்து பிரிச்சு எடுக்க முடியும்.
ம் ம்
அப்படிங்கனால எப்பவுமே நீங்க வந்து மனச திடமாவும், ஒருநிலைப்படுத்தியும் வச்சுக்கோங்க. மனசுல நெறைய எண்ணங்கள் வளர்த்துக்க வேண்டாம்.
ம் அதாவது உங்களுடைய ஆழ்மன பயிற்சியில நீங்க தெரிஞ்சுக்கிட்டது, தேவையில்லாத குழப்பமான எண்ணங்களை விட்டு விலகி ஒரு அமைதியான சூழ்நிலை, ஒரு உண்மையான சூழ்நிலை, ஒரு நேர்மையான சூழ்நிலை, ஒரு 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 குழப்பமற்ற ஒரு நிதானமா இருக்கிறீங்க, அப்படித்தானே?
ம். ஆமாங்க, ஆமாங்க.
இதே மாதிரி மற்ற மாணவர்களும் இதே மாதிரி இருந்தா அவங்க எந்த காரியத்துல நினைச்சாலும் சாதிக்கலாம். தியானம் முக்கியம். தியானம் பண்ண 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 நம்ம தெளிவு ஏற்படும். அந்த தெளிவு ஆக ஆக நம்ம எதையும் தெளிவாக செயல்பட முடியும். குழப்பமற்ற சூழ்நிலையிலிருந்து ஒரு தெளிவான முடிவெடுத்து நம்ம வாழ்க்கையில எதிர்காலத்துல எந்த மாதிரி குழப்பங்கள் இருந்தாலும் ஜெயிக்க முடியும்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
ஆமாங்கய்யா.
ரைட்டியா? இந்த ஆழ்மன பயிற்சி இவ்வளவு தூரம் வந்து இந்த நாலாவது நாள்ல இவ்வளவு அற்புதமா சொல்லி நான் தெளிவாயிட்டேன், என்னை மாதிரி மற்ற மாணவர்களும் தெளிவாகணும்னு அற்புதமா சொன்னீங்க. Dynamic Brain School சார்பாக மறுபடியும் உங்களுக்கு நன்றி சொல்றேன்.
நன்றிங்க.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.